தமிழ் பயான் ரகீப். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான நெஞ்சங்களே, மனதே மனமே தைரியமாக இரு என்ற ஒரு விஷயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு இந்த உலகத்திலே நிறைய பேருக்கு மன கஷ்டம்தான். அந்த மனதை தைரியமாக வைத்திருப்பதுதான் மிகப்பெரிய சவாலாக இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வுலகத்திலே கவலை இல்லாத மனிதர் யாரும் உண்டா என்று சொன்னால் கிடையவே கிடையாது. கவலைகளுக்கான காரணங்கள் மாறுபடலாமே தவிர கவலை இல்லாத மனிதன் இங்கே இருக்க முடியாது. அருமையானவர்களே, மனதை அறிந்த ஹஸ்ரத் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கவலையோடு அமர்ந்திருந்த ஒரு மனிதரை கடந்து சென்றார்கள். அப்போது அந்த மனிதரிடத்தில் கேட்டார்கள், உன்னிடம் மூன்று கேள்விகளை கேட்கிறேன், அதற்கு நீ பதில் சொல் என்றார்கள். முதலாவது, அல்லாஹ் நாடாமல் இவ்வுலகில் ஏதேனும் நடக்குமா? இரண்டாவது, அவன் உனக்கு நிர்ணயம் செய்த ரிசுக்கிலிருந்து குறையுமா? மூன்றாவது கேட்டார்கள், அல்லாஹ் உனக்கு நிர்ணயம் செய்த ஆயுளிலிருந்து ஒரு நொடியாவதும் குறையுமா என்று கேட்டபோது அந்த மனிதர் இல்லை என்று பதில் கூறினார். அப்படியானால் நீ கவலைப்பட்டு என்ன ஆகப் போகிறது என்று அறிவுரை வழங்கினார்கள் என்று பார்க்கிறோம். இந்த உலகத்திலே கவலை இல்லாத இடம் என்று சொன்னால் அது எங்கும் கிடையாது. மறு உலகத்திலே கவலை இல்லாத ஒரு இடம் அது சொர்க்கம்தான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், வகாலு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னல் ஹஸன் இன்ன ரப்பனா லகஃபூருன் ஷகூர். எங்களை விட்டும் துக்கத்தை போக்கி வைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நிச்சயமாக எங்களின் ரப்பு மிக்க மன்னிப்பவன் நன்றியுள்ளவன் என்று சுவனத்திலே நுழைந்தவுடன் அந்த சுவனவாசிகள் சொல்லுவார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த ஆயத்தை வைத்து இப்ராஹிம் அத்தைமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறும் பொழுது சொல்லுவார்கள், அல்லாஹ் எவருக்கு துக்கத்தை வழங்கவில்லையோ அவர் நரகத்தை அஞ்சட்டும், ஏனென்றால் கவலை என்பது சுவனவாசிகளின் அடையாளமாகும் என்று கூறுகிறார்.
நாம் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய நபிமார்களும் அந்த கவலையிலே அடங்கித்தான் போகிறார்கள். மகனார் காணாமல் போன கவலை, நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரியமான மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காணாமல் போகிறார்கள். அதை குர்ஆன் வர்ணிக்கிறது. காலயா அசஃபா அலா யூசுப் வபியல்லத் ஐனாஹு மினல் ஹுஸ்னி ஃபஹுவ கலீம். யூசுஃபை பற்றி, யூசுப் நபியை பற்றி எனக்கு ஏற்பட்டுள்ள துக்கமே என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அந்த துக்கத்தால் அழுது அழுது அவர்களின் இரண்டு கண்களும் வெளுத்து பஞ்சடைத்து விட்டன. பிறகு அவர் தம் துக்கத்தை விழுங்கி அடக்கி கொண்டார்கள். இதுதான் நபிமார்களின் அவர்கள் கவலைகள் இருந்தாலும் சரி, அதை அல்லாஹுக்காக வேண்டி பொறுத்தும் கொள்வார்கள். அருமையானவர்கள், இதை நாமும் கடைபிடிக்க வேண்டும். கவலை என்பது அல்லாஹ் நம்மை எடை போடும் ஒரு இடம். அந்த கவலை கொடுத்த ரப்புல் ஆலமீன் நம்மை காப்பாற்றும் இடமும் அதுதான் என்பதை தங்களுக்கு நான் நினைவு கொள்ள ஆசைப்படுகிறேன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகனார் இறந்து போகிறார்கள். அப்படிப்பட்ட பெரிய கவலையும் அல்லாஹ் தங்களுடைய நபிமார்களுக்கு கொடுக்கத்தான் செய்கிறான். அப்போது எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகனார் இப்ராஹிம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இறந்தபோது, இன்னல் ஐன லதத்மஉ வ இன்னல் கல்ப லயஹ்சுனு, நிச்சயமாக கண் கண்ணீரை வடிக்கிறது, கல்பு இதயம் கவலை கொள்கிறது. இப்ராஹிமே, உம் பிரிவால் நாம் துக்கத்தில் வாடுகிறோம். ஆனாலும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளாத எந்த வார்த்தையும் நாம் சொல்ல மாட்டோம் என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன ஒரு அழகான நடைமுறை. துக்கம் நம்மை அடைத்துக் கொள்கிற பொழுதும் கூட அல்லாஹுவின் மீது பொறுமையாகவும் அந்த அல்லாஹுவை பொருந்திக்கூடிய இடமாகவும் அந்த கவலைக்குரிய இடம் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கண்மணி நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத், அல்லாஹ் பொருந்தாத எந்த வார்த்தையும் நாம் சொல்ல மாட்டோம் என்று அவர்கள் சொன்னார்கள். நாமும் அதேபோல், நாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக இருக்கிறோம். நாமும் அதை மிக கண்ணியமாக கடைபிடிக்க வேண்டும். அருமையானவர்களே, ஒரு நாள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவிக்குள்ளே நுழைந்த பொழுது ஹஸ்ரத் அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அவர்களை கண்டார்.
அபூ உமாமா, தொழுகை நேரம் இல்லாத ஒரு நேரத்திலே இந்த பள்ளியிலே அமர்ந்திருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டார். அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, கடனும் கவலையும் என்னை இங்கே வரவழைத்தது என்று பதில் கூறினார்கள். உம் கவலை போகவும் கடனை அடையவும் ஒரு கலிமாவை நான் கற்றுத்தரவா என்று கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபொழுது அவசியம் கூறுங்கள் என்று அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறினார்கள். நீ காலையிலும் மாலையிலும் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன், யா அல்லாஹ், கவலையிலிருந்தும் துக்கத்திலிருந்தும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல், சோம்பேறித்தனத்தை விட்டும் இயலாமையை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல், கோழைத்தனத்தை விட்டும் கஞ்சத்தனத்தை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக மின் கலபதி தைனி வ கஹ்ரி ரிஜால், கடன் என்னை மிகைப்பதை விட்டும் பிற மனிதர்கள் என்னை அடக்கி ஆள்வதை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். கவலை, துக்கம், சோம்பேறித்தனம், இயலாமை, கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் மிகைக்கிறது, மற்றவர்கள் நம்மை அதிகாரம் செய்வது, இவைகளெல்லாம் ஒரு மிகப்பெரிய கஷ்டம் என்பதை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்துதான் இந்த உம்மத்துக்கு இந்த துஆவை கற்றுத் தருகிறார்கள். அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த துஆவை நான் ஓதி வந்தேன், அதன் பொருட்டால் அல்லாஹ் என் கடனையும் கவலையையும் போக்கினான் என அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார். அருமையானவர்களே, நாமும் இந்த துஆவை அதிகம் அதிகம் செய்து அந்த அல்லாஹ்வினுடைய மிக பெரும் அருளை கவலை விட்டும் போக்கியவர்களாக பெற வேண்டும் என்பதனை நான் தங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இந்த துஆவை எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். தெரியும் தானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. எழுதி வைக்கும் பொழுதுதான் அந்த மனப்பாடம் என்னைக்கும் நிற்கும். காதுல கேட்கறது சீக்கிரம் மறந்து போயிரும். ஆனா எழுதி வச்சா மறக்கிற பொழுது அதை நாம் எடுத்து பார்த்து விடலாம். அல்லாஹ்வின் புலி அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே, அமீருல் முஃமினீன் அலி ரலியல்லாஹு அவர்களே, இந்த அல்லாஹ்வினுடைய படைப்புகளிலே மிக பலமானது எது என்று கேட்கிறார்கள். அப்போது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், இந்த உலகத்திலே ரொம்ப பலமிக்கது மலைகள். அதை விடவும் பலம் மிக்கது இரும்பு. ஏனென்றால் அந்த மலைகளையும் இரும்பு தகர்த்து விடும். அந்த இரும்பையும் உருக்கிவிடக்கூடியது நெருப்பு. அந்த நெருப்பையும் அணைத்து விடக்கூடியது தண்ணீர். எனவே அந்த தண்ணீர் பலமிக்கது. அந்த தண்ணீரையும் மேகம் சுமக்கும். எனவே மேகம் பலம் மிக்கது. அந்த மேகத்தை காற்று ஓற்றி செல்லும். எனவே காற்று பலமிக்கது. அந்த காற்றை மனிதன் வசப்படுத்துவான். எனவே மனிதன் மிக பலமிக்கவன். அந்த மனிதனை தூக்கம் ஆட்கொண்டு விடுகிறது. எனவே அந்த தூக்கம்தான் பலமிக்கது. அந்த தூக்கத்தையும் துளைக்கக்கூடியது துக்கம், கவலை. அதுதான் உலகத்தில் மிகவும் பலமிக்கது என்று அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, துக்கத்தின் பொழுதுதான் ஒரு மனிதன் தூக்கத்தை இழந்து நிம்மதி இழந்து மிகப்பெரிய கஷ்டத்திற்கு உள்ளாகிறான். அதன் மூலியமாக செரிமான கோளாறு, தன்னுடைய உடலில் இருந்து உண்டான அந்த பாகங்களுக்கு நிறைய கை சேதங்கள் ஆகிறது. நான் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்வேன், அல்லாஹ்விடத்தில் ஒப்படையுங்கள், அந்த அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான். அல்லாஹ் குர்ஆனிலே என்னை அழையுங்கள், நான் பதில் தருகிறேன், இதா தஆனி ஃபல் யஸ்தஜீபூலி என்று சொல்லுகிறான். அந்த அல்லாஹ்வை அழையுங்கள். அந்த அல்லாஹ்வை அழைக்கிற பொழுது அல்லாஹ் நம்மை பரிபூரணமாக காப்பாற்றுவான் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. சில இடங்களிலே நண்பர்களை விட்டு போய் விடுவார்கள். சில நேரங்களிலே நம்மோடு இருந்த உறவினர்கள் நம்மை விட்டு போவார்கள். ஆனால் அல்லாஹ் மட்டும்தான் இடத்தை தாண்டி, நேரத்தை தாண்டி, காலத்தை தாண்டி எல்லா நேரமும் நம்மோடு இருக்கிறான் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக கவலையாகிற பொழுது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓத வேண்டும். கஅப் ரலியல்லாஹு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகிறார்கள், நான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சென்றேன். ஒரு நாளைக்கு எவ்வளவு ஸலவாத்து ஓதட்டும் என்று கேட்டேன். நீ விரும்பிய அளவு என்று பதில் சொன்னார்கள். ஒரு நாளில் நான்கில் ஒரு பகுதியை ஸலவாத்திற்கு ஒதுக்கவா என்று கேட்டேன். இன்னும் அதிகமாக்கினால் அது உனக்கு நல்லது என்று சொன்னார்கள். ஒரு நாளில் பாதியை ஸலவாத்திற்கு ஒதுக்கவா என்று கேட்டேன். நீ விரும்பிய அளவு அதை அதிகமாக்கினால் அது உனக்கு நல்லது என்று சொன்னார்கள். ஒரு நாளில் மூன்றில் இரண்டு பகுதியை ஸலவாத்திற்கு ஒதுக்கவா என்று கேட்டபொழுது, நீ விரும்பிய அளவு அதிகமாக்கினால் அது உனக்கு நல்லது என்று காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படியானால் என் நாள் முழுவதும் உங்கள் மீது ஸலவாத்துக்கு ஒதுக்கிக் கொள்கிறேன் என்று கூறிய பொழுது, அப்படியானால் அந்த ஸலவாத் இருக்கிறதே உம் கவலையை அது போக்கிவிடும், உன் பாவமும் மன்னிக்கப்படும் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி சொல்லித் தருகிறார்கள் என்பதை நாம் அதிகமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலவாத் ஓதுகிற பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ரவுதாவிலே நம்முடைய ஸலவாத் எத்தி வைக்கப்படுகிறது. எத்தி வைக்கப்படும் பொழுது நம்முடைய கவலையும் அங்கு எத்தி வைக்கப்படுகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக துஆ செய்வார்கள். துஆ செய்வதன் காரணமாக நம்முடைய கவலைகள் எல்லாம் அகன்று போகிறது. துவண்டு போகின்ற நம் இதயத்துக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ பேர் அங்கீகாரமாகும், பெரும் உபகாரமாகும். அல்லாஹ் அதை கொண்டு நம் வாழ்க்கையிலே எல்லா கஷ்டங்கவலைகளையும் நீக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் தஆலா நாம் வாழும் காலமெல்லாம் நம்முடைய கவலைகளை எல்லாம் நீக்கி கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு பரக்கத்தை அடைந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்து அருள் புரிவானாக. ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு கவலையில்லாமல் விட்டு சென்றார்கள். அதே போன்று நாம் தைரியமாக மனதோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.